ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக எதுவுமே உங்களுக்கு புரியாது. திரும்பியும் உங்களுக்கு battery பற்றி நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா குழப்பங்களும் சரியாகி ஒரு battery நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எந்த கன்ஃபியூஷனுக்குமே உங்களுக்கு ஆன்சர் கிடைக்காது. ஹலோ ஹாபிஸ்ட், இந்த சாப்டரில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். FPV batteries. காமனாக FPV ஹாபியில் என்னென்ன மாதிரி batteries யூஸ் பண்ணுறாங்க, உங்களுக்கு தேவையான battery யை நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுறது, அதை எப்படி ப்ராப்பராக சார்ஜ் பண்ணுறது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். நம்ம பேட்டரிஸோட கெமிஸ்ட்ரிக்குள்ளே போக போகிறது கிடையாது. battery யோட லேபிளில் கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷனை மட்டும் டீகோட் பண்ணி பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சால் போதும், உங்களுக்கு FPV பேட்டரிஸை பற்றி ஒரு கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஃபஸ்ட்டு FPV பேட்டரிஸில் என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹாபியில் காமனாக இருக்கிற லித்தியம் பாலிமர் battery, அதுக்கப்புறம் லித்தியம் அயான் battery. இது ரெண்டும் இல்லாமல் இன்னொன்று இருக்குது, லித்தியம் ஹை வோல்டேஜ் battery. இந்த மூணு டைப்ஸ் ஆஃப் battery யுமே ஹாபியில் காமனாக நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மூணு battery க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, லித்தியம் பாலிமரும் லித்தியம் அயானும் பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட். இந்த லித்தியம் ஹை வோல்டேஜ் battery பார்த்தீங்கன்னா 3.8 வோல்ட், HV 3.8 volt. இந்த 0.1 வோல்டேஜில் என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் வரப்போகுதுன்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். நான் பின்னாடி டீட்டெயிலாக அதை பற்றி சொல்கிறேன். ஓகே, இந்த battery யோட லேபிளில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒன் செல். இதில் வந்து ஒரே ஒரு செல்லு தான் இருக்குது. எல்லா battery லையுமே ஒரே செல்லு தானே இருக்கும், ஏன் இதை மட்டும் டிஃப்ரெண்ட்டாக ஒன் செல்னு கொடுத்துருக்காங்க? இது வந்து ஒன் செல், சரிங்களா? இது வந்து டூ செல், ஏன்னா இதில் ஒரு பேக்கில் ரெண்டு battery இருக்கும், சரிங்களா? இது அப்போது பேக் ஆஃப் டூ செல்ஸ். இது வந்து த்ரீ செல், இதில் வந்து மூணு battery இருக்கும், சரிங்களா? இது வந்து ஃபோர் செல், இதில் நாலு battery இருக்கும், ஃபோர் செல். அதுக்கப்புறம் இது வந்து 6 செல். 5 செல் battery கூட இருக்குது. மோஸ்ட்லி அது நமக்கு தேவைப்படாது FPV ஹாபியில். ஸோ இது வந்து 6 செல். இப்போ இந்த battery லாம் வரிசையாக பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஒரு battery யோட இன்னொரு battery பெருசாக இருக்கும், சரிங்களா? 1S, 2S, 3S, 4S, இது 6S. இந்த battery யில் பார்த்தீங்கன்னா 2S 1P அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த battery யில் 1 செல் அப்படின்னு எழுதியிருந்தது. ஆனால் இதில் வந்து 2S 1P. எஸ்ன்றது செல் அப்படின்னு கேட்டால் கிடையாது. சீரியல் கனெக்ஷன், பேரலல் கனெக்ஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நானே ரெடி பண்ண ஒரு 2S battery pack இருக்குது. இதை வச்சு நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதில் வந்து ரெண்டு லித்தியம் அயான் செல் சீரியல் கனெக்ஷனில் இருக்குது. சீரியல் கனெக்ஷனாக நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட் battery யோட ப்ளஸ் மேலே இருக்குது, மைனஸ் கீழே இருக்குது. இந்த மைனஸும் ப்ளஸ்ஸும் கீழே வந்து பார்த்திங்களா ரெண்டு ஒயரில் நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்போது ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ், இது வந்து சீரியல் கனெக்ஷன். ஒரு battery யோட வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 3.7, இன்னொன்று 3.7. ஒரு battery யோட மைனஸை இன்னொரு battery யோட ப்ளஸில் கனெக்ட் பண்ணி அவுட்புட்டை அந்த battery யோட மைனஸ்லேயும் ஃபஸ்ட் battery யோட ப்ளஸ்லேருந்து எடுத்தீங்க அப்படின்னா 3.7 + 3.7 7.4 வோல்ட். சரிங்களா? எனக்கு இதுலேருந்து அவுட்புட் கிடைக்கிறது வந்து 7.4 வோல்ட் அவுட்புட் கிடைக்கும். இப்போ இதுவே இதே மாதிரி ரெண்டு battery யை நான் வந்து ரெண்டு ப்ளஸ்ஸையும் ரெண்டு மைனஸையும் சேர்த்து இதுலேருந்து ஒரு அவுட்புட் இதுலேருந்து ஒரு அவுட்புட் எடுத்தேன்னா எனக்கு 3.7 வோல்ட் தான் கிடைக்கும். இது வந்து சீரியல் கனெக்ஷன், இது வந்து பேரலல் கனெக்ஷன். சீரியல் கனெக்ஷனில் இந்த ஒரு battery வந்து 2000 mAh அப்படின்னா எனக்கு நான் இது சீரியலில் கனெக்ஷன் கொடுத்தா இது வந்து 7.4 வோல்ட் 2000 mAh தான். இதுவே நான் வந்து பேரலில் கொடுக்கும்போது இது வந்து 3.7 வோல்ட் வரும், ஆனால் 4000 mAh வரும். அப்போது சீரியலில் கனெக்ஷன் கொடுக்கும்போது வோல்டேஜ் தான் இன்க்ரீஸ் ஆகும், பேரலில் கனெக்ஷன் கொடுத்தா வோல்டேஜ் அதே தான் இருக்கும், உங்களுக்கு கெப்பாசிட்டி தான் இன்க்ரீஸ் ஆகும். இதே மாதிரி தான் உங்களுக்கு 3S 4S 6S எல்லாமே. 3Sல பார்த்தீங்கன்னா 11.1 வோல்ட் போட்டிருக்கோம். ஏன்னா 3.7 × 3 உங்களுக்கு 11.1 வோல்ட்டு. அதே மாதிரி தான் உங்களுக்கு 4S வந்து 14.8 வோல்ட்டு, 6S வந்து 22.2 வோல்ட். இப்போ இந்த எஸ்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், சீரியல். அடுத்தது 1P அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அது வந்து பேரலல். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டு செல் வந்து சீரியலில் கொடுத்துருக்காங்க, ஆனால் அந்த ரெண்டு செல்லு தனித்தனியாக தான் இருக்குது. அப்போது இது ஒன் செல்லு, இது ஒரு ஒன் செல்லு, இது சீரியஸில் கொடுத்துருக்காங்க. அப்போ 2S 1P. For example இந்த ரெண்டு battery எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டுமே 1300 mAh 4S battery தான். இப்போது இது வந்து சீரியல் கனெக்ஷனில் இருக்குது, சிங்கிள் சிங்கிள் செல் சீரியல் கனெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. இது 4S. அதே மாதிரி இதுவும் 4S தான். இப்போது இந்த 4Sையும் இந்த 4Sையும் சேர்த்து நம்ம பேரலில் கொடுத்தீங்கன்னா, அதாவது இந்த ரெண்டு ரெட்டையும் சேர்த்துட்டு இந்த ரெண்டு பிளாக்கையும் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து பேரலல் கனெக்ஷன் ஆகிடும். அப்போ ஒரு 4S இன்னொரு 4Sும் பேரலல் கனெக்ஷனில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதோட கெப்பாசிட்டி மொத்தமாக என்ன வரும் பார்த்தீங்கன்னா 4S battery தான் 14.8 வோல்ட் தான் கிடைக்கும். ஆனால் கெப்பாசிட்டி வந்து 1300 + 1300 2600 mAh ஆகும். அப்போ நம்ம இதை எப்படி ஷார்ட்டாக நம்ம மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா 4S 2P ரெண்டு செட் ஆஃப் 4S back வந்து பேரலல் கனெக்ஷனில் இருக்குன்னு அர்த்தம். 4 செல் சீரியஸில் இருக்குது, இதில் ஒரு 4 செல் சீரியஸில் இருக்குது, இதில் ஒரு நாலு செல் சீரியஸில் இருக்குது. இந்த ரெண்டு 4 செல் சீரியஸ் battery பேக்கும் பேரலல் கனெக்ஷனில் இருக்குது அப்படின்னா 4S 2P. இது தனியாக பார்த்தீங்கன்னா 4S 1P, இது வந்து ரெண்டையும் சேர்த்து பேரலில் கொடுத்தீங்கன்னா 4S 2P. அப்போ இது நம்ம ரெண்டையும் ரெட்டையும் ரெட்டையும் சேர்க்காம இது ரெண்டையும் பிளாக் ரெட்டையும் ரெட்டு பிளாக்கோடையும் சேர்த்திங்க அப்படின்னா என்ன ஆகும்னா 8S 1P ஆகிடும். அதாவது 14.8 + 14.8 வந்து 29.6ஆக மாறிடும். ஆனால் கெப்பாசிட்டி அதே தான் இருக்கும், 1300 mAh. சரிங்களா? அப்போது 2S 1P இதுக்கு உங்களுக்கு மீனிங் தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த 4S 2P, 2S 2P இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பேரலல் கனெக்ஷன் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? அதுக்கு முக்கியமான காரணம் சைஸ் ரிடக்ஷன் தான். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த battery எடுத்துக்கோங்க. இது வந்து 1300 mAh 4S battery, 4 செல் இண்டிவிஜுவலாக சீரியல் கனெக்ஷனில் இருக்குது. ஒரு பேச்சுக்கு நான் இதை 2S 2Pயாக கன்வெர்ட் பண்ணுறேன். மேலே இருக்க ரெண்டு பேரலல், கீழே இருக்க ரெண்டு பேரலல், இந்த ரெண்டு செட் ஆஃப் பேட்டரிஸை நம்ம சீரியலில் கனெக்ட் பண்ணோன்னா 2S 2P கிடைக்குமா? அப்படின்னா 2S 2Pயாக இதை கன்வெர்ட் பண்ணால் 14.8 வோல்ட்டுன்றது 7.4 வோல்ட்டாக கம்மியாயிடும். ஆனால் இதோட கெப்பாசிட்டி 1300 mAhலேருந்து 2600 mAhஆக மாறிடும். அப்போது 2600 mAh 7.4 வோல்ட்டாக இதை கன்வெர்ட் பண்ணிடலாம். ஆனால் இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா, இதோட நீளம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். அதுவே இந்த 2200 mAh 7 volt battery பாருங்கள், 7.4 வோல்ட் battery பாருங்கள், எவ்வளோ நீளமாக இருக்குது. இது 2S தான். இதே நம்ம 2Sஐ கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இதோட லென்த்து கம்மி, ஆனால் உயரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். இதோட லென்த்து பாருங்கள், ரொம்ப நீளமாக இருக்கும், திக்னஸ் வந்து கம்மியாக இருக்கும். சில இடத்துல நம்ம வந்து லென்த்தான பேட்டரியை நம்ம போட முடியாது, ஆனால் உயரத்துக்கு நமக்கு இடம் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி 2S 2P battery நமக்கு யூஸ் ஆகும். பேரலல் கனெக்ஷன் மோஸ்ட்டாக பண்ணுறது எதுக்குன்னா லென்த்தை கம்மி பண்ணுறதுக்காக, பேட்டரியோட சைஸை கம்மி பண்ணுறதுக்காக பண்ணுவாங்க. இப்போ 600 mAh போட்டிருக்கு. இது வந்து கெப்பாசிட்டி. mAhனா மில்லி ஆம்ப் ஹவர். இந்த பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்து 600 மில்லி ஆம்ப் ஹவர். ஓகேங்களா? இப்போது அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 30C கொடுத்துருக்காங்க. இது வந்து டிஸ்சார்ஜ் ரேட்டு. இதுவும் ஒரு FPV ஹாபியில் முக்கியமான ஒரு ரேட்டிங். இப்போ இந்த 600 mAh battery 30C discharge rating கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா 600 into 30 18,000 mAh. இந்த பேட்டரியால் 18,000 mAh அளவுக்கு டிஸ்சார்ஜ் பண்ண முடியும். இது 18,000ன்றது உங்களுக்கு பெரிய நம்பராக இருக்கும். இது வந்து மில்லி ஆம்ஸ். இதை வந்து நீங்கள் ஆம்பாக மாற்றினீங்க அப்படின்னா டிவைடட் பை 1000, 18 ஆம்ஸ். ஓகேங்களா? இது நீங்கள் எப்போ பார்க்கணும் அப்படின்னா சில மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ராட்டில் வேல்யூ 100% நீங்கள் ஃபுல் த்ராட்டில் கொடுக்குறப்ப உங்களுக்கு 40 ஆம்ஸ் மேலே பவர் தேவைப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மோட்டரோட டேட்டா ஷீட் பாருங்கள். ஹையஸ்ட் த்ராட்டில் வேல்யூவில் அது வந்து 40 ஆம்ஸுக்கு மேலே கரண்ட்டை கன்சியூம் பண்ணுது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கு இந்த 18 ஆம்ஸ் டிஸ்சார்ஜ் உள்ள battery பத்தாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 100C rating இருக்கிற battery தேவைப்படும். இப்போது சேம் கால்குலேஷன் பாருங்கள், 1300 into 100 1,30,000 mAh discharge இதால் பண்ண முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா டிவைடட் பை 1000, 130 ஆம்ஸ் வரைக்கும் இதால் டிஸ்சார்ஜ் பண்ண முடியும். ஸோ இதுதான் உங்களுக்கு இந்த 30Cயோட அர்த்தம். இதில் வந்து 30C தான் பவர் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த battery வந்து எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. சில மோட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 ஆம்ஸ் பவர் தான் தேவைப்படும். அந்த மாதிரி சின்ன சைஸ் மோட்டருக்குலாம் உங்களுக்கு இந்த battery யை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, 2.22 வாட் ஹவர். இங்கே ஆம்ப் ஹவர் பார்த்தோம், இது வந்து வாட் ஹவர். வாட் ஹவர் அப்படின்னா என்னென்னா வோல்டேஜ் இன்ட்டு கெப்பாசிட்டி தான் வாட் ஹவர். 1000 மில்லி ஆம்ஸ் தான் ஒரு ஆம்ஸ், சரிங்களா? இந்த battery வந்து 600 மில்லி ஆம்ஸ் கெப்பாசிட்டி. அப்போது 0.6 ஆம்ஸ். அப்போது 0.6 இன்ட்டு இந்த battery யோட வோல்டேஜ் வந்து 3.7, 3.7 அப்படின்னா 2.22 வாட் ஹவர். இதில் வந்து 2.22 வாட் ஹவர் போட்டிருக்காங்க. இது நமக்கு எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெண்டு battery எடுத்துக்கோங்க. இப்போ இந்த battery வந்து ஒரு ட்ரோனில் நீங்கள் போடுறீங்க. 4S போடுறப்போ 14.8 வோல்ட் தான் கிடைக்கும். அப்போ அந்த drone வந்து கொஞ்சம் ஸ்லோவாக பறக்கும். இது வந்து 22.2 வோல்ட். இது போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த drone வந்து ஸ்பீடாக பறக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் ரெண்டுமே 1300 mAh தான். அப்போ உங்களுக்கு என்ன தோணும், ஃப்ளைட் டைம் வந்து ஒரே மாதிரி தானே இருக்கணும், என்ன ஸ்லோவாக போகும் இன்னொன்று ஸ்பீடாக போகும், அது தவிர ஃப்ளைட் டைம் ஒரே மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஆனால் அது அப்படி கிடையாது. வாட் ஹவர் பொறுத்து உங்களுக்கு ஃப்ளைட் டைம் மாறும். இந்த battery பார்த்தீங்கன்னா 1300 mAh 14.8 volt. இது வந்து 1300 mAh 22.2 volt. 1300 mAhனா 1.3 ஆம்ஸா, 1.3 ஆம்ஸ் இன்ட்டு 14.8, இது வந்து 9.24 வாட் ஹவர். ஓகேங்களா? இது பாருங்கள், 1.3 ஆம்ஸ் இன்ட்டு 22.2 வோல்ட், இது 28.86 watt hour. So watt hour ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக உங்களுக்கு ஃப்ளைட் டைம் இன்க்ரீஸ் ஆகும். ஃபஸ்ட்டு பார்த்த ஹெச்வி ஹை வோல்டேஜ் பேட்டரிஸை பார்த்தீங்கன்னா இது வந்து 300 மில்லி ஆம்ஸு 3.8 வோல்ட்டு. ஓகேங்களா? அப்போது 0.3 இன்ட்டு 3.8 வோல்ட் நம்மளுக்கு 1.14 வாட் ஹவர் வருது. இதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், 1.14 வாட் ஹவர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஹை வோல்டேஜ் battery யாக இல்லாமல் நார்மல் lipo battery யாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 3.7 வோல்ட்டா. இப்போது 0.3 இன்ட்டு 3.7 1.11 வாட் ஹவர் தான் நமக்கு கிடைக்கிது. நார்மல் battery யை விட ஹை வோல்டேஜ் battery யில் ஃப்ளைட் டைம் ஜாஸ்தியாக கிடைக்கும். இப்போ நம்ம செல்லை பற்றி பார்த்துட்டோம், வாட் ஹவர் பற்றி பார்த்துட்டோம், மில்லி ஆம்பவர் பற்றி பார்த்துட்டோம், சி ரேட்டிங் பார்த்துட்டோம். இன்னொன்று மீதி இருக்கிறது வோல்டேஜ். இந்த battery யில் பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட் போட்டிருக்கு. ஆனால் இந்த lipo battery நீங்கள் 4.2 வோல்டேஜ் வரைக்கும் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். லித்தியம் அயன் battery பார்த்தீங்கன்னா காமனாக 4.15 வரைக்கும் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். சில ஹை வோல்டேஜ் பேட்டரிஸ் இருக்குது, அதை வந்து 4.2 வரைக்கும் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த ஹை வோல்டேஜ் battery பார்த்தீங்கன்னா 3.8 வோல்ட் இருக்கா, இதை வந்து 4.35 வோல்ட் வரைக்கும் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். நார்மல் lipo வை 4.20 தான் நீங்கள் சார்ஜ் பண்ண முடியும். ஹை வோல்டேஜ் battery யை 4.35 வரைக்கும் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆல்ரெடி பார்த்த வாட் ஹவரில் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமான டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். நார்மல் battery னா 0.3, இதோட mAh 0.3 into 4.2 அப்படின்னா 1.26 வாட் ஹவர் கிடைக்கிது. இதுவே ஹை வோல்டேஜ் battery பார்த்தீங்கன்னா 0.3 into 4.35 இங்கே பாருங்கள். இப்போது இவ்வளோ வித்தியாசமாக நமக்கு வாட் ஹவர் ஆகுது. இப்போ இதோட ஹையஸ்ட் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 4.20. லோவஸ்ட் வோல்டேஜ்னு ஒன்று இருக்கும்ல, இவ்வளோக்கு தான் நீங்கள் வந்து இதை சார்ஜை வந்து ட்ரெயின் பண்ண முடியும், டிஸ்சார்ஜ் பண்ண முடியுன்றது வந்து 3.5 வோல்ட். சரிங்களா? 3.5 வோல்ட்டுக்கு கீழே போச்சுன்னா இந்த battery வந்து டேமேஜ் ஆகிடும், பெர்மனெண்ட்லி டேமேஜ் ஆகிடும். நீங்கள் வந்து இதை ரெக்கவர் பண்ண முடியாது, இதை சரி பண்ண முடியாது, தூக்கி தூர தான் போடணும். அதே மாதிரி ஹை வோல்டேஜ் battery யில் பார்த்தீங்கன்னா சேம் 3.5 வோல்ட் தான், அதுக்கு கீழே நீங்கள் இதை ட்ரைன் பண்ண முடியாது. ஹையஸ்ட் வோல்டேஜ் என்னவோ 4.35 இருந்தாலும் லோவஸ்ட் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 3.5 தான். லீப்போலையும் பார்த்தீங்கன்னா 3.5 தான். இதில் தான் நமக்கு இந்த லித்தியம் அயான் battery யில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. இதோட ஹையஸ்ட் வோல்டேஜ் 4.15 4.20 இருக்கும். ஆனால் லோவஸ்ட் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 2.5 2.7 வரைக்கும் நீங்கள் இதை ட்ரைன் பண்ணிக்கலாம். அப்போ ஆப்வியஸ்லி நமக்கு இதில் ஃப்ளைட் டைம் ஜாஸ்தியாக தான் கிடைக்கும். இப்போ நம்ம battery லேபிளில் கொடுத்துருக்க செல்ஸ் கவுண்ட்டை பற்றி பார்த்துட்டோம், வோல்டேஜை பற்றி பார்த்துட்டோம், வாட் ஹவர் பற்றி பார்த்துட்டோம், சி ரேட்டிங்கை பார்த்துட்டோம், ஓவரால் கெப்பாசிட்டியையும் பார்த்துட்டோம். எல்லாம் ஓகே. எதுக்கு ஒரு battery யில் இந்த மாதிரி ரெண்டு செட் ஆஃப் ஒயர்ஸை கொடுத்துருக்காங்க? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஒயர் தான் இருக்கும், தடி ஒயர் இருக்கும், ஒரு பின் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு மேலே நிறைய ஒயர்ஸ் இருக்கும், அதுலேயும் ஒரு பின் இருக்கும். இது எதுக்கு அப்படின்னா இந்த battery யை சேஃபாக சார்ஜ் பண்ணுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு ஒயர் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 4 battery யுமே நம்ம சீரியலில் கனெக்ட் பண்ணி ஒரு ஒயரில் எடுத்துட்டோம், நமக்கு அவுட்புட் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஆனால் இதை சார்ஜ் பண்ணுறப்போ இது வந்து 14.8 வோல்ட் battery, இதை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம 14 வோல்ட் கரண்ட்டை இது வழியாக கொடுக்குறோம் அப்படின்னா சிங்கிள் battery பார்த்திங்கன்னா 3.7 வோல்ட்டு தான். 14 வோல்ட் கரண்ட் வந்து சிங்கிள் battery யில் ஏறுறப்போ இந்த battery யை இது வந்து டேமேஜ் பண்ணிடும். அதுக்காக தான் இந்த பேலன்ஸ் ஒயர். இந்த பேலன்ஸ் ஒயர் எப்படி இருக்கும்னா ஒரு ஒரு battery லையுமே இண்டிவிஜுவலாக கனெக்ட் ஆகிருக்கும். இது என்ன பண்ணோம்னா ஒரு ஒரு battery க்கு உண்டான பவரை தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கும். இந்த battery 3.7, இந்த battery 3.7, இந்த battery 3.7, இப்படி வந்து தனித்தனியாக பிரித்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு battery லையுமே எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்றதையும் நம்ம இந்த பேலன்ஸ் ஒயரை வச்சு நம்ம மானிட்டர் பண்ண முடியும். ஸோ இது வந்து சேஃபான சார்ஜிங்காக பேலன்ஸ் லீடு. இது வந்து ஓவரால் அவுட்புட் வோல்டேஜை நம்ம மொத்தமாக எடுக்கிறதுக்காக பவர் லீடு, சரிங்களா? இது நீங்கள் ஒரு battery பேக் நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா இது எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, இது வந்து 2S battery. அப்போது இதில் வந்து 3 ஒயர் இருக்கிற ஒரு பேலன்ஸ் லீடு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பவர் கேபிளை நீங்கள் மறந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு battery யில் ப்ளஸ் ஆரம்பிக்கிறீங்க. அந்த ப்ளஸ் ஆரம்பிக்கிறீங்கள, அதில் வந்து ஒரு ரெட் கலர் ஒயர், அந்த ப்ளஸ்ஸில் இந்த ரெட் கலர் ஒயர் வந்து அட்டாச்சாக இருக்கும். அதுக்கு கீழே போதா இது மைனஸ் இருக்குது. இதுக்கப்புறம் சீரியல் கனெக்ஷன்றதுனால அடுத்தது வந்து ப்ளஸ் வருது. இந்த ப்ளஸ்ஸையும் மைனஸையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு ஒயர் கொடுக்கணும். இந்த கனெக்ட் ஆகிற இடத்துல இன்னொரு பேலன்ஸ் லீடு ஒயர் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணணும். இது வந்து நேராக போகுது பாருங்கள், நேராக போய் மிடில் ஒயர், இந்த மிடில் இருக்கிற பிளாக் ஒயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கனெக்ஷனில் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இது நீங்கள் இங்கேயும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை இந்த battery யும் கனெக்ட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ரெண்டுமே கனெக்டடில் தான் இருக்குது. ஆல்ரெடி ஒரு ஒயரில் இது வந்து கனெக்டடில் தான் இருக்குது. அதனால் இந்த ஒயரை நீங்கள் எங்கேனாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த நடுவில் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம், இங்கேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், இங்கேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்போது இந்த மிடில் ஒயரும் அங்கே போகுதா? செகண்ட் கனெக்ஷன், ஃபஸ்ட் கனெக்ஷனில் நம்ம ப்ளஸ்லேருந்து இதை எடுத்துட்டோம். ரெண்டாவது பேலன்ஸ் ஒயரை நம்ம இந்த ப்ளஸ்ஸும் மைனஸும் சேர்கிற இடத்துல ஒன்று எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த மைனஸ் ப்ளஸில் ஜாயிண்ட் ஆகி திருப்பி இந்த பக்கம் ஒரு மைனஸ் வருதா, இது கடைசி பாயிண்ட்டு. இந்த கடைசி பாயிண்டில் இன்னொரு பிளாக் ஒயர், அதாவது பேலன்ஸ் லீடோட லாஸ்ட் பிளாக் ஒயர் இந்த இருக்குல்ல, இது வந்து இங்கே கனெக்ட் ஆகுது பாருங்கள். அப்போது 2S battery க்கு 3 ஒயர் இருக்கிற பேலன்ஸ் கனெக்டர் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டில் இருக்கிற ப்ளஸ்ஸையும் லாஸ்ட்டாக நமக்கு இருக்கிற மைனஸையும் சேர்த்து கனெக்ட் பண்ணுற ஒரு பவர் லீடு கிடைக்கும். இப்போ நான் மல்டிமீட்டர் வச்சு நான் செக் பண்ணுறேன் எவ்வளோ வோல்டேஜ் கிடைக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டில் இருக்கிற ரெட்டையும் செகண்டில் இருக்கிற ரெட்டையும் நான் கனெக்ட் பண்ணேன்னா 1S battery க்கு உண்டான வோல்டேஜ் எனக்கு கிடைக்குது. ஃபஸ்ட்டில் இருக்கிற லீடையும் லாஸ்ட்டில் இருக்கிற லீடையும் நான் கனெக்ட் பண்ணேன்னா 2S battery க்கு உண்டான வோல்டேஜ் நமக்கு கிடைக்குது. ஸோ இதே மாதிரி தான் 2S, 3S, 4S, 6S இது எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த பேலன்ஸ் லீடை கனெக்ட் பண்ண வேண்டியிருக்கும். 2Sக்கு 3 ஒயர் இருக்கிற பேலன்ஸ் லீடு, 3Sக்கு 4 ஒயர் இருக்கிற பேலன்ஸ் லீடு, 4Sக்கு 5 ஒயர் இருக்கிற பேலன்ஸ் லீடு, 6Sக்கு 7 ஒயர் இருக்கிற பேலன்ஸ் லீடு. இப்போ 2 ஒயர் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்ற கன்ஃபியூஷன் உங்களுக்கு இனிமேல் இருக்காது. இப்போ மேனுஃபேக்சர்ஸ் லேபிளில் கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷனை பற்றி நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஒரு battery யை ப்ராப்பராக எப்படி சார்ஜ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் யூஸ் பண்ணுறது டூல் கிட்லேருந்து M7 charger, சரிங்களா? இப்போ இந்த பேலன்ஸ் லீடை அந்த சார்ஜரில் நான் கனெக்ட் பண்ணுறேன். ஒரு ஒரு செல்லோட இண்டிவிஜுவல் வோல்டேஜ் நமக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும். இப்போ நான் கனெக்ட் பண்ணியிருக்கிறது 6S battery. அந்த 6 செல்லுலேயுமே எவ்வளோ இண்டிவிஜுவல் நமக்கு பவர் இருக்குது, பவர் பேலன்ஸ் இருக்குது அப்படின்றத இங்கே காட்டுது பாருங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பேலன்ஸ் லீடோட ஒர்க்கு வந்து இதுதான், ஓகேங்களா? இப்போ நான் மெயின் பவர் லீடை நான் கனெக்ட் பண்ணுறேன். இப்போது இது டோட்டல் பவர் எவ்வளோன்னு நமக்கு காட்டுது, சரிங்களா? இப்போது lipo நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். எண்டு வோல்டேஜ் வந்து 4.20. இப்போ நம்ம மேக்ஸிமம் வந்து 4.20 தான் நம்ம இதை வந்து சார்ஜ் பண்ண முடியும். இப்போ இந்த battery வந்து 1300 mAh battery. இதை வந்து நான் சார்ஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ சார்ஜ் கரண்ட் நான் யூஸ் பண்ணணுன்னா 1300 mAh 1.3 amps, சரிங்களா? அந்த அளவுக்கு சார்ஜ் கரண்ட் தான் நான் வந்து யூஸ் பண்ணணும். மோஸ்ட்லி lipo battery வந்து 3C வரைக்கும் சார்ஜ் கரண்ட் அக்செப்ட் பண்ணும். சில பேட்டரிஸ் அதுக்கு மேலேயும் போகும். ஆனால் நீங்கள் சேஃபஸ்ட் சார்ஜிங் பார்த்தீங்கன்னா 1C அதான் சார்ஜ் பண்ணணும். நம்ம டிஸ்சார்ஜ் ரேட்டிங்கில் பற்றி பார்த்தோம், சி ரேட்டிங். அது புரிஞ்சதுன்னா உங்களுக்கு இதுவும் கண்டிப்பாக புரியும். சார்ஜ் ரேட்டிங், டிஸ்சார்ஜ் ரேட்டிங் பேட்டரியில் கொடுத்துருப்பாங்க. சார்ஜ் ரேட்டிங் வந்து 1Cலேருந்து 3C வரைக்கும் காமனாக இருக்கும். 1C அப்படின்னா ஒரு பேட்டரியோட கெப்பாசிட்டி தான் 1C. நான் 1Cயில் சார்ஜ் பண்ணுறதா இருந்தால் 1.3 ஆம்ஸ் வச்சுக்கணும். 1300 mAh charge பண்ணுறதுக்கு 1.3 ஆம்ஸ் நான் வச்சுக்கிறேன். இதுவே நான் 3Cயில் சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா 1.3 into 3, 3.9 amps வரைக்கும் நான் அதை சார்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் அதில் ஹீட் ப்ராப்ளம் வர்றதுக்கும் பேட்டரியோட லைஃப் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் பெனிஃபிட் என்னென்னா குயிக்காக சார்ஜ் ஏறிடும். யூஸ்வலாக இந்த மாதிரி பேட்டரிஸு 1 ஹவரில் சார்ஜ் ஏறுது அப்படின்னா சார்ஜ் ரேட்டிங்கை ஜாஸ்தி பண்ணிங்கன்னா ஆஃப் அன் ஹவர்லேயே சார்ஜ் ஏறிடும். ஆனால் சேஃபஸ்ட் சார்ஜிங் பார்த்தீங்கன்னா 1Cயில் தான் நீங்கள் battery சார்ஜ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பேட்டரியோட லைஃப் அதிகமாகும். battery அதிக சைக்கிளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டார்ட் கொடுக்குறேன். இப்போ சார்ஜ் ஏறுதுங்களா? இப்போ நம்ம லித்தியம் அயான் battery நம்ம சார்ஜ் பண்ணலாம். இப்போ நான் செட்டிங்கில் லித்தியம் அயான் வச்சுக்கிறேன். End voltage 4.15, charge current இது 2000 mAh battery, அதனால் 1Cயில் நான் சார்ஜ் பண்ணிக்கிறேன். ஸ்டார்ட் கொடுக்குறேன். லித்தியம் அயான் battery நீங்கள் இப்படி சார்ஜ் பண்ணணும். இப்போ நீங்கள் ஹை வோல்டேஜ் battery சார்ஜ் பண்ணுறதுக்கு LIHVன்னு இருக்கா, இதை செலக்ட் பண்ணிவிட்டு எண்ட் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 4.35, நமக்கு 4.4 வரைக்கும் இருக்குது. ஸோ அந்தந்த பேட்டரியோட மேனுஃபேக்சரை பொறுத்து இதெல்லாம் மாறும். ஆனால் காமனாக உங்களுக்கு வந்து 4.35 தான் ஹை வோல்டேஜ் பேட்டரியோட ஹையஸ்ட் வோல்டேஜ். ஓகே கைஸ், இப்போ பேட்டரிஸை பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம சேனலை பார்த்து எத்தனை பேர் FPV build பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் FPV டாப்பிக்கில் லைவ் செஷன்ஸ் எல்லாம் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி லைவ் செஷன்ஸ் எந்த டைமில் பண்ணலாம், எந்த நாளில் பண்ணலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக அந்த லைவ் செஷனில் நம்ம மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் FPV free course சாப்டரில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.